ஐந்தாவது சங்கீதம் மூணாவது வசனம் வாசிங்க.
கர்த்தாவே, காலையில் என் சத்தத்தை கேட்டருளுவீர்.
ம் ம்
காலையிலே உமக்கு நேரே வந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன்.
சரி, இங்க ஒரு காரியம் சொல்லப்பட்டிருக்கு. எப்படி? கர்த்தாவே காலையிலே என் சத்தத்தை கேட்டருள்வீர், நான் உமக்கு நேராக ஆயத்தமாகி வந்து காத்திருப்பேன். காரியம் என்ன? காலையில எழும்பணும், உங்களுக்கு ஜெபம் பண்ணணும் ஒரு எண்ணம் இருக்கும், ஆனா ஆயத்தமாய் வந்திருக்கணும். அது என்ன ஆயத்தமாய்? அப்படியே எழும்பி என்ன செய்வோம்? அந்த கோலையோட அந்த உறக்க கறக்கத்தோட அந்த பெட்ஷீட்டை இப்படியே மூடிட்டு சோத்திரம் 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 அப்படித்தானே ஒரு ஜெபம் நடக்கும். ஆயத்தமாக காத்திருப்பேன் அப்படின்னா என்ன? நான் யாருக்கு முன்னாடி போறேன்? சர்வ வல்லமையும் சர்வ அதிகாரம் உள்ள தேவனுக்கு முன்பாக போய் நான் இருக்க போறேன். இப்போ ஒரு உயர்ந்த அதிகாரி ஒரு ஆள் வாராரு, எலும்புன உடனே ஓடி போய் அவருக்கு முன்னாடி ஈனிட்டு இருப்பீங்களா? இருக்க மாட்டோம். ஏன்? இந்த முடி குலைஞ்சிருக்கும், வாயை திறந்தா ஸ்மெல் வரும், முகம் சரியா இருக்காது. அப்போ என்ன செய்வோம்? எப்படியாவது நேரம் எடுத்து முதல்ல என்ன செய்வோம்? ப்ரஷ் பண்ணி ஃபேஸ் வாஷ் பண்ணி க்ளீன் ஆயிரும். அப்போ நீங்களும் எலும்புன உடனே என்ன செய்யணும்? ஆயத்தமாகணும். ஏன்னா ஒரு அதிகாரிக்கு முன்பாக பேச போறதில்ல, அதிகாரியை உருவாக்குன ராஜாதி ராஜாக்கு முன்னாடி தான் நீங்க பேச போறீங்க. அந்த ஒரு உணர்வு இருக்கணும். அவர் மகா பெரிய தேவன். அப்போ அந்த தேவனுக்கு முன்பாக நம்ம இருக்கும்போது ஆயத்தமாகணும். முதல்ல என்ன செய்யணும்? எழும்பணும், முகத்தை கழுவணும், பல் விளக்கணும், கொஞ்சம் ஃப்ரெஷ் பண்ணிட்டு என்ன செய்யணும்? அதுக்கு பிறகு ஜெபம் பண்ண ஆரம்பிக்கணும். மறுபடியும் வாசிங்க.
கர்த்தாவே, காலையில் என் சத்தத்தை கேட்டருளுவீர்.
ம்
காலையிலே உமக்கு நேரே வந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன்.
ஆ ஆயத்தமாகி காத்திருப்பேன். வேற வழியே இல்லை, எலும்பன்மை அப்படியெல்லாம் இல்லை. என் ஆண்டவரோடு நான் பேச போறேன், என் தேவனோடு நான் பேச போறேன். அவர் என் வார்த்தையை கேட்கறதுக்கு நான் தான் பாக்கியசாலி. ஏன்னா அவர் பொறுமையா இருந்து கேட்கணுமே. அப்ப நான் எழும்பும்போது அவர் எனக்காக காத்திருக்கிறார், அவர் கேட்கிறாரே என்ற சந்தோஷத்தோட நான் என்ன செய்றேன்? ஆயத்தமாக அவர் சன்னிதானத்துல காத்திருக்கிறேன். சரி, ஏன் அதிகாலையில நான் எழும்ப வேணும்? ஆண்டவர் மற்ற நேரம் கேட்க மாட்டாரா? சர்வ வல்லமையுள்ள தேவன் கேட்க மாட்டார்? கேட்பார். ஆனா எதற்கு எழும்பணும் அதிகாலையில? முதன்மையான நேரம் எதுவுமே தேவன் என்ன செய்றார்? அவருக்கு தான் முதன்மையானது விரும்புகிறார். ஒரு மரத்தினுடைய ஒரு கனியானாலும் சரி, எதுவானாலும் சரி, முதன்மையானது விரும்புகிறார். அதே போல முதன்மையான நேரம் விடியற் காலத்துல நம்ம எழும்புறது அவருடைய விருப்பம். ரெண்டாவது காரியம், அப்ப எழும்பும்போது அந்த மனசுல இல்லைன்னா சிந்தையில இல்லை சிந்தனையில அந்த எண்ணத்துல ஒரு போராட்டம் இருக்காது, குழப்பம் இருக்காது. ஏன்னா அதற்கு பிறகு நீங்க பார்ப்பீர்களானால் அந்த வாழ்க்கையில பல நெருக்கடிகளும் அந்த நாள்ல நிறைய சோ சோதனைகளும் கஷ்டங்களும் வரும்போது ஒரு மனமா ஜெபம் பண்ண பல தடைகள் இருக்கும். ஆனா அதிகாலையில் நீங்க எழும்பும்போது எந்த ஒரு தடையுமே இருக்காது, குழப்பம் இருக்காது, மனசுல ஒரு அமைதி இருக்கும், ஒரு தெளிவு இருக்கும். அப்போ அவரிடத்துல இன்னும் நெருங்குறதுக்கு, இன்னும் ஜெபம் பண்ணுறதுக்கு அந்த நேரம் உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். நீதிமொழிகளின் புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் பதினேழாம் வசனம் வாசிங்க.
ஏன் அதிகாலையில தேடணும்?
என்னை நேசிக்கிறவர்களை நான் நேசிக்கிறேன், அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள்.
ம் என்ன சொல்லப்பட்டிருக்கு? என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன் கமா இருக்கு. அதுக்கப்புறம் தான் வருது அதிகாலையில் என்னை தேடுகிற கண்டு. அப்படின்னா அதிகாலையில தேடுகிற மனுஷன் எதை காண்பிக்கிறான் என்றால் நான் தேவனை சிநேகிக்கிறேன் என்று. இப்போ ஒரு நபரை நீங்கள் சிநேகிப்பீர்களே ஆனால் அவர் சொல்லக்கூடிய நேரத்தில் நீங்கள் எழும்பி ஆயத்தமாக காத்திருப்பீங்க. அவர் ஒரு மூணு மணிக்கு வாரங்க, நீங்கள் ரெண்டே முக்காலுக்கே எழும்பி காத்து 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 காத்தே இருப்பீங்க. ஏன்? அந்த மனுஷன் நீங்கள் அதிகமாக சிநேகிப்பதனால அவருடைய வருகைக்காக காத்திருக்கிறது உங்களுக்கு கஷ்டமா இருக்காது. அப்ப இங்க அதிகாலையில் நீங்க எழும்புறது எதை காண்பிக்கிறதுனால் நீங்கள் தேவனை சிநேகிக்கிறதை காண்கிறது. என்னை சிநேகிக்கிறவர்களை நானும் சிநேகிப்பேன். அப்ப நீங்க அதிகாலையில் எழும்புறது அது ஒரு அடையாளம். நீங்க இந்த உலகத்துல எல்லாவற்றையும் விட முதல்ல யாரை சிநேகிக்கிறீர்கள் என்றால் தேவனை சிநேகிக்கிறீர்கள் அர்த்தம். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா. அல்லேலூயா.